சார் என் வீட்டுல என் ஓட்ட காணும் சார், சார் எங்க வீட்டுல எங்க அம்மா ஓட்ட காணும் சார், சார் என் வீட்டுல என் வீட்டுக்காரம்மா ஓட்ட காணும் சார் அப்படின்னு நேத்துல இருந்து ஏகப்பட்ட பேர் தொலைபேசியில் அழைத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இது என்ன காமெடி அப்படின்னா, ஒரே வீட்டுல அப்பா அம்மா பையன் 3 பேரும் ஒரே அட்ரஸ்ல இருக்கிறாங்க, எழுதி கொடுத்துருக்காங்க எஸ்ஐஆர்ல. 2 பேருக்கு வந்துடுச்சு, ஒருத்தருக்கு வரல. சில வீட்டுல அப்பாவுக்கும் பையனுக்கும் வந்திருக்கு, அம்மாவுக்கு வரல. சரியா? இப்படின்னா அப்படி, அப்படின்னா இப்படி. ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர் வீட்டுல 2 பேருக்கு வரல, ஒருத்தருக்கு வந்திருக்கு, 2 பேருக்கு வரல. இந்த லட்சணத்துல எஸ்ஐஆர் பணிகள் மிகச் சிறப்பாக தேர்தல் ஆணையம் நடத்தி முடித்து விட்டதாகவும், இதுல ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆஹா வெற்றி வெற்றி, அவ்வளவுதான், நாங்க வந்து கள்ள ஓட்டையெல்லாம் நீக்கிட்டோம், இனிமேல் நாங்க தான் வெற்றி அப்படின்னு புலகாங்கிதம் அடைந்து கொண்டிருக்கிறார். எத்தனை? 1 2 இல்ல, 97,37,832 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளவுங்க? கிட்டத்தட்ட 1 கோடி வச்சுக்கோங்க. 1 கோடி தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 1 கோடி வாக்காளர்கள் நீக்கம். கற்பனை பண்ணி பார்க்க முடியல சார். பல பேர் இறந்து போயிட்டாங்க சார். ஆமா, அது உண்மை, அவங்கள நீக்கணும், கரெக்டு சார். பல பேர் டபுள் என்ட்ரி இருக்கும் சார். ஆமா, அதையும் நீக்கணும், கரெக்டு. அதை விட முக்கியமான சில பேரை நீக்கி இருக்கிறார்கள். அதுலயும் எப்படி சிஎம் தொகுதியில நிறைய வாக்காளர்களை நீக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி தொகுதியில கொஞ்சம் வாக்காளர்களை தான் நீக்கிறாங்க. சிஎம் தொகுதியில நிறைய வாக்காளர்கள் நீக்கம். எப்படி அது எப்படி நடக்குது? இது எல்லாத்தையும் அப்போ எலெக்ஷன் கமிஷன் இப்பொழுதே ஒரு திட்டத்திற்கு தயாராகி விட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுதுல. இந்த தேர்தல் அப்படிங்கிறது 4 முனை போட்டி அப்படின்னு பல பேர் சொல்றாங்க தமிழ்நாட்டுல. நல்லா தெரிஞ்சுக்க, இந்த தேர்தல் திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி, சரியா, நாம் தமிழர், தவெக, இப்படி 4 முனை போட்டியாக இருக்கும். இதுல பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் ஏதோ ஒரு அணியில வரும் அப்படின்னு நம்புறாங்க. அந்த நம்பிக்கை அடிப்படையில 4 முனை போட்டின்னு சொல்றாங்க. நான் இப்ப தமிழ் கேள்வியில தெளிவா சொல்றேன், 2021 தேர்தல் என்பது 5 முனை போட்டி. இந்த திமுகவை தவிர மத்த அதிமுக, பாஜக, நாம் தமிழர், தவெக அந்த மூணுமே திமுக எதிர்க்குது இல்லையா? 3:1 அல்லது 1:3 அப்படி வச்சுக்கோங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்ல, 4:1 அல்லது 1:4. இந்த 3 கட்சிகளோடு சேர்த்து நான்காவதாக ஒரு அணி களத்துல நிக்குது திமுகவுக்கு எதிராக. அந்த அணிதான் தேர்தல் ஆணைய அணி. திமுகவிற்கு எதிராக இந்த தேர்தலில் களத்தில் நிற்பது கட்சிகள் மட்டுமல்ல, தேர்தல் ஆணையமும் களத்தில் நிற்கிறது. அப்ப 5 முனை போட்டி இந்த வாட்டி.
திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி, நாம் தமிழர், தவெக, தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையமும் ஒரு பங்கேற்பாளர் மாதிரி களத்துல நிக்குது. ஆமா, அதுக்கு ரிசைன் பண்ணிட்டு வந்து ஏதாவது தொகுதியில நின்றலாம். இப்ப இதைத்தான் நாம விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil Kelvi மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். திராவிடம் 2.0 ஏன் எதற்கு நூல் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. முதல் பதிப்பு நிறைவடைந்து இரண்டாம் பதிப்பும் அச்சிட்டு வந்துவிட்டது. சென்னை புத்தக காட்சிக்கு அது தயாராகி கொண்டிருக்கிறது. இப்ப வந்துருச்சு, வந்து இன்னும் வேகமாக போய்கொண்டிருக்கிறது. நூல் தேவைப்படுபவர்கள் 100 ரூபாய் மட்டுமே நூலின் விலை. கீழே இருக்கக்கூடிய எண்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பேசி நூலை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதாவது நியர்லி 1 கோடி சொன்னேன். 97,37,832 வாக்காளர்கள் மொத்தம் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். நீக்கப்படுறதுக்கு முன்னாடி 6,41,14,587 வாக்காளர்கள். நீக்கப்பட்ட பிறகு 5,43,76,755 வாக்காளர்கள். சரி, இப்ப இதுல இறந்தவர்கள் இறந்து போயிருப்பாங்க, அவங்க ஓட்டெல்லாம் நீக்கணும், அதெல்லாம் வரவேற்கக்கூடியது. அது 26,94,672 பேர். 26,94,672 பேர் இறந்தவர்கள். இரட்டை பதிவுகள். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஊர்ல இருப்பாங்க, திருநெல்வேலியிலயோ கன்னியாகுமரியிலயோ மதுரையிலயோ இருப்பாங்க, அங்க ஒரு ஓட்டு இருக்கும். சென்னைக்கு வந்திருப்பாங்க, குடியேறி மாறி இங்க வீட்டுக்கு வந்திருப்பாங்க. வந்த இடத்துல இங்க அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப் எல்லாம் வாங்கி இங்கேயும் என்ன செய்வாங்க, ஓட்டு வரும்போது பேரை எழுதி கொடுத்துருப்பாங்க, இங்கேயும் ஓட்டு வந்துடும். ஊர்லயும் ஓட்டு இருக்கும், இங்கேயும் ஓட்டு இருக்கும். அப்ப இரட்டை பதிவுகள் இருக்கும். இதை கண்டுபிடிச்சு எடுக்கணும். அப்படி இரட்டை பதிவுகள் 3,39,278, இதுவும் நீக்கப்படணும், மாற்று கருத்து இல்லை. இப்ப இறந்தவர்களையும் இவங்களையும் நீக்கியாச்சு. இப்ப மிகப்பெரிய அளவில் யாரை நீக்கி இருக்கிறாங்க அப்படின்னு மேனாள் அமைச்சர், ஒன்றிய நிதி அமைச்சர் ஐயா ப. சிதம்பரம் முன்ன போட்டிருக்காரு. அதுதான் எல்லாருக்கும் அதிர்ச்சி. 66,44,881 பேர். எத்தனை பேருங்க? 66 லட்சம். எவ்வளவு பெரிய நம்பரு இந்த 66,44,881 பேர் என்ன காரணத்திற்காக நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால், அப்ப 4 ASDD absent, வீடு தேடி போவாங்க. அந்த BLO வந்து வீடு தேடி போகின்ற பொழுது வீட்டுல ஆள் இருக்காது, அது ஆப்சண்ட். இன்னொன்னு எஸ் ஷிஃப்டிங், வீடு மாறி இருப்பாங்க, வேற ஒரு ஏரியாவுக்கு போயிருப்பாங்க, ஷிஃப்டிங். இன்னொன்னு டபுள் என்ட்ரி, ஊர்லயும் இருக்கும் இங்கேயும் இருக்கும். இன்னொன்னு டெத்து. இதுல அதிகமாக நீக்கப்பட்டிருப்பது யாருன்னு கேட்டீங்கன்னா ஆப்சண்ட், முகவரியில் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி 66,44,881 பேரை நீக்கிட்டீங்கன்னா அவன் வேலைக்கு போயிருப்பான், காலையில வேலைக்கு போயிருப்பாங்க இல்லையா? இதனாலதான் நாங்க பட்டிச்சு பட்டிச்சு பயந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க எப்படிங்க ஒரு மாசம் டைம் போதும், ஒரு மாசத்துக்குள்ள மிக குறைவான எண்ணிக்கை கொண்ட பிஎல்ஓஸ் அவங்களால எப்படி பண்ண முடியும்? அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் வந்து பிஎல்ஏஸ் வந்து கட்சிக்காரங்க, அவங்களுக்கே அது சிரமமா இருக்கு. ஏன்னா அந்த பகுதியை சேர்ந்தவர்கள். நீங்க பிஎல்ஓஸ் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் ஒருத்தரை போட்டு உள்ள போய் சொல்றீங்க, அவங்க திணறாங்க, தடுமாறுறாங்க. இப்ப சென்னை மாதிரியான இடங்கள் எல்லாம் அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, கிராமங்களை வச்சு மனசு வைக்காங்க. சென்னையில அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கும். அப்ப அடுக்குமாடி குடியிருப்புல ஏறி இறங்கி அத்தனை பேர் வீட்டுக்கையும் தட்டி அவங்க விசாரிச்சு வர்றதுக்குள்ள எத்தனை நாள் ஆகும்? கொளத்தூர் தொகுதியில போனீங்கன்னா 10 மாடி, 15 மாடி, 18 மாடி, 20 மாடி எல்லாம் இருக்கு பில்டிங். எத்தனை பேரை போய் பாக்குறது? அப்போ 66 லட்சம் பேர் முகவரியில் இல்லை அப்படின்னா ஆப்சென்ட். நாங்க வீட்டுக்கு போனா அவங்க வீட்டுல இல்லைன்னு தூக்கி இருக்கிறாங்கன்னு சொன்னா இது பேராபத்தா இல்லையா சார்? எல்லாருக்கும் தான் பண்ணிருக்காங்க. என்னமோ திமுக ஸ்டாலின் போட்டியிடுற தொகுதியில மட்டும் பண்ண மாதிரியும் மத்த தொகுதியில பண்ணாத மாதிரியும் பேசக்கூடாது சார். அப்படின்னா எல்லா தொகுதியிலும் தான் பண்ணிருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா முதலமைச்சருடைய தொகுதியில எத்தனை பேரை நீக்கியிருக்காங்க, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தொகுதியில எத்தனை பேரை நீக்கி இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா இதன் பின்னால் இருக்கக்கூடிய சதி புரியும். இங்க கொளத்தூர்ல நான் கூட அப்படி நினைச்சேன், சென்னை பெரிய பெருநகர மாநகராட்சி, ஆனா எடப்பாடி அப்படி இல்ல, சேலம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறு பகுதி, அதனால மக்கள் தொகை கம்மியா இருக்கும் அல்லது வாக்காளர்களுடைய எண்ணிக்கை கம்மியா இருக்கும், குறைவான வாக்காளர்கள் இருப்பதால் குறைவான எண்ணிக்கையில் நீக்கமும் இருந்திருக்கும். சென்னையில நிறைய வாக்காளர்கள் இருப்பாங்க, அதனால நீக்கமும் அதிகமா இருக்கும்னு நான் நினைச்சேன். நான் உள்ளபடி அப்படிதான் நினைச்சேன். அந்த கியூரியாசிட்டியில உள்ள போய் பாக்குறேன், எடுங்கப்பா என்னப்பா இருக்குது, இங்க எவ்வளவு வாக்கு அங்க எவ்வளவு வாக்குன்னு பாத்தீங்கன்னா கொளத்தூரை விட எடப்பாடி தொகுதியில தான் வாக்காளர்கள் அதிகம். கொளத்தூரில் எஸ்ஐஆருக்கு முன், இப்ப இந்த நீக்கினாங்கல்ல, அதுக்கு முன்னாடி 2,90,653 வாக்காளர்கள். எத்தனை பேரு? 2,90,653 வாக்காளர்கள். அப்படியே நீங்க எடப்பாடி தொகுதிக்கு வந்தீங்கன்னா 2,93,749 வாக்காளர்கள். அப்போ எதுல அதிகம்? கிட்டத்தட்ட 3000 வாக்குகள் எங்க அதிகமா இருக்கு? கொளத்தூரை விட எடப்பாடியில அதிகமா இருக்கு. 2,93,749 வாக்குகள். சரி, நீக்கம் பாத்தீங்கன்னா கொளத்தூர்ல முதலமைச்சருடைய தொகுதியில எஸ்ஐஆருக்கு பிறகு நீங்க வந்து 1,86,841 வாக்குகள் தான் இருக்கு. அப்படின்னா எவ்வளவு நீக்கி இருக்கிறாங்க? கிட்டத்தட்ட 1,03,812 வாக்குகள். எவ்வளவுங்க? 1,03,812 வாக்குகளை முதலமைச்சரினுடைய தொகுதியில் கொளத்தூர் தொகுதியிலிருந்து மட்டும் நீக்கியிருக்காங்க. எடப்பாடி தொகுதியில எவ்வளவு வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வெறும் 26,375 வாக்குகள். முதலமைச்சர் தொகுதியில 1,00,000 வாக்குகள் நீக்கிட்டாங்க. எடப்பாடி தொகுதியில அதுல 4ல ஒரு பங்கு, வெறும் 26,375 வாக்குகள் தான் நீக்கம். இப்ப நீக்கப்பட்ட பிறகு எடப்பாடி தொகுதியில மொத்த வாக்காளர்கள் 2,67,374. நீக்கப்பட்ட பிறகு 2,67,374. இதே சிஎம் தொகுதியில நீக்கப்பட்ட பிறகு 1,86,841. அப்ப யோசிச்சு பாருங்க, 1,86,000 வச்சீங்கன்னா கிட்டத்தட்ட 1,00,000 வாக்குகள் அதிகமா இருக்கு. எங்க? எடப்பாடி தொகுதியில கிட்டத்தட்ட நியர்லி 80,000 ஓட்டு அதிகமாக இருக்கிறது. அப்படின்னா எப்படி இருக்குதுன்னா, நீக்கல, கொளத்தூர்ல நீக்கிட்டாங்க, எடப்பாடியில நீக்கல. இதான் விஷயம். இதேதான் யாருக்கு பண்றாங்க? நீங்க ஓபிஎஸ்க்கு. ஓபிஎஸ்க்கு நீக்கப்பட்ட வாக்காளர்கள் வெறும் 24,386. இதுவே உதயநிதி ஸ்டாலின் தொகுதியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 89,000 வாக்குகளை நீக்கிட்டாங்க. நியர்லி 90,000 வச்சுக்கோங்க. அப்ப எவ்வளவு பெரிய அட்ராசிட்டி. முதலமைச்சர் தொகுதியில 1,00,000 வாக்குகள் நீக்கம், உதயநிதி ஸ்டாலின் தொகுதியில 90,000 வாக்குகள் நீக்கம் கிட்டத்தட்ட அதுவும். ஆனா எடப்பாடியிலையும் ஓபிஎஸ் தொகுதியிலையும் வெறும் 25,000 26,000 வாக்குகள் தான் நீக்கம்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை. இந்த ஏமாற்று வேலையை மக்கள் மத்தியில நம்ம என்ன செய்யணும்? திருப்பி திருப்பி தோலுரிக்க வேண்டிய கட்டாயமும் கடமையும் நமக்கு இருக்கிறது. இப்ப ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, கள்ள ஓட்டை வச்சுதான் திமுக ஜெயிச்சுது அப்படின்னு சொல்றாரு. கள்ள ஓட்டை வச்சா என்னங்க சொல்றீங்க? 1,00,000 வாக்குகளை நீக்கி இருக்கிறாங்க, 1,03,000 வாக்குகளை நீக்கி இருக்கிறாங்க. அப்போ நீங்க வந்து எஸ்ஐஆருக்கு பிறகு அங்க இருக்கிற வாக்குகள் வெறும் 1,86,000 ஓட்டு தான் இருக்கு. இப்போ சிஎம் வந்து இவ்வளவு 1,00,000 வாக்குகளை நீக்கி இருக்கிறாங்கன்னா அப்போ அவ்வளவு கள்ள ஓட்டா அப்படின்னு பல பேருக்கு தோணும். நீங்க பாக்குற என்ன எடப்பாடி எப்படித்தானே பேசுறாரு. ஆனா கொளத்தூர்ல mk stalin அவர்கள் போட்டியிட்ட போது 2021 பதிவான ஓட்டு வெறும் 1,71,607, 1,71,607. இப்ப எஸ்ஐஆருக்கு பிறகு, எஸ்ஐஆர் சீர்திருத்தம் செய்த பிறகு தேர்தல் ஆணையம் 1,86,841 ஓட்டுன்னு சொல்றாங்க. 1,86,000 ஓட்டுன்னு வைங்க. அப்போ 1,86,000 ஓட்டு இப்ப கொளத்தூர் தொகுதியில இருக்கு. போன வாட்டி பதிவானது வெறும் 1,71,000 ஓட்டு. இப்போ 1,86,000 ஓட்டு, 15,000 ஓட்டு அப்ப புதுசா சேர்ந்திருக்கும். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒட்டி அப்புறம் 18 வயதானவர்கள் புதிதாக வந்தவர்கள் 15,000 ஓட்டு சேர்ந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப 2,90,000 ஓட்டு இருந்த காலகட்டத்திலேயே கொளத்தூர் தொகுதியில் பதிவான ஓட்டு எவ்வளவுதான்? வெறும் 1,71,000 தான் அப்படின்னு சொன்னா, இப்ப எஸ்ஐஆருக்கு பிறகு அங்க 1,86,000 ஓட்டு தான் இருக்கு. அப்ப பதிவாக போகின்ற ஓட்டுங்கிறது எவ்வளவுதான் இருக்கும்? மிக மிக குறைவாகத்தான் இருக்கும். நான் ஏன் இதை சொல்றேன்னா, எஸ்ஐஆருக்கு பிறகு, அதாவது நீங்க சொல்றீங்கல்ல டூப்ளிகேட் வாக்காளர்கள்லாம் நீக்கப்பட்டுட்டாங்கன்னு, நீக்கப்பட்ட பிறகு அங்க ஒரிஜினல் ஓட்டர்ஸ் என்ன இருக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்களோ அந்த எண்ணிக்கையை விட குறைவான எண்ணிக்கை தான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்குகளாகவே பதிவாகின. அப்படின்னா என்ன அர்த்தம்? கள்ள ஓட்டெல்லாம் விழல, மக்கள் தெளிவாக தெரிந்துதான் வாக்களித்திருக்கிறார்கள். கள்ள ஓட்டு விழுந்ததா என்ன இருக்கும்? இருக்கிற ஓட்டை விட அதிகமா ஓட்டு விழுந்திருக்கணும். அப்படி இல்லை. அப்போ மக்கள் சிஎம் ஸ்டாலின் மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்திருக்கிறார்கள். சரி, ஒரு வாதத்துக்கு வர்றேன். கள்ள ஓட்டு போட்டாங்க அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, உங்களுடைய அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற இடைத்தேர்தல்கள், சட்டமன்ற இடைத்தேர்தல்கள், அதுலயும் திமுக தான் வெற்றி பெற்றுச்சு. அது எப்படி? அதுவும் கள்ள ஓட்டு போட்டா? பிராக்டிக்கலா யோசிக்கணும். அப்புறம் உங்களுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த வாக்காளர்கள் எல்லாம் சேர்க்கப்பட்டார்கள். 10 வருஷம் நீங்க தான் ஆட்சியில இருந்தீங்க. இப்ப நீங்க தான் கள்ள ஓட்டை சேர்த்தீங்களா? ஆர்கே நகர் இடைத்தேர்தலின் பொழுது நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்பொழுது எதிர்க்கட்சி செயல் தலைவர், கிட்டத்தட்ட 40,000 ஓட்டு ஆர்கே நகர்ல கள்ள ஓட்டு போலி ஓட்டு இருக்குன்னு நீதிமன்றத்துக்கு போறாரு. நீதிமன்றம் கூட்டு தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லி தேர்தல் ஆணையம் கிட்டத்தட்ட 40,000 வாக்குகளை சரிபார்த்து நீக்கியது. நீங்க உள்ளபடியே முதலமைச்சர் தொகுதியிலேயோ துணை முதலமைச்சர் தொகுதியிலேயோ கள்ள ஓட்டு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன செய்யணும்? நீதிமன்றத்துக்கு போய் அந்த மாதிரி அன்னைக்கு ஸ்டாலின் போனாலும் அந்த மாதிரி போயிருக்கணும். சரி, இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன். நீங்க வந்து இப்ப தேர்தல் முடிவு 2026 தேர்தல் முடிவு வருகின்ற பொழுது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மகத்தான வெற்றியை பெறும், அதுல மாற்று கருத்து இல்லை. வெற்றி பெற்ற பிறகு போலி வாக்காளர்களை வைத்து வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படின்னு சொல்ல மாட்டீங்கல்ல எடப்பாடி சார்? சொல்லக்கூடாது. ஏன்? ஏன்னா நீங்க தான் சொல்லிட்டீங்க, எஸ்ஐஆர் சூப்பர், போலி வாக்காளர்கள் எல்லாம் நீக்கப்பட்டு விட்டார்கள், இனி ஒரு போலி வாக்காளர் கிடையாது, கள்ள ஓட்டெல்லாம் போட முடியாது அப்படின்னு யார் சொன்னது? எடப்பாடி பழனிசாமி நீங்க தான் சொன்னீங்க. அப்போ 2026 தேர்தலில் திமுக நிச்சயமாக வெற்றி பெறும். வெற்றி பெற்ற பிறகு இந்த போலி வாக்காளர்களை வச்சு ஜெயிச்சிட்டாங்க அப்படிலாம் நினைச்சக்கூடாது, தூக்கிட்டு வரக்கூடாது. அப்போ உங்களுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்ற இடைத்தேர்தல்களிலும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது, நாடாளுமன்ற தேர்தலிலும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னு சொன்னா திமுகவையும் ஸ்டாலினையும் மக்கள் நம்ப தொடங்கி இருக்கிறார்கள்னு பொருள். இதை புரிந்து கொள்ளாமல் பேசினால் ஒன்னும் பயன் இல்லை என்பதை சொல்லி, இப்ப விடுபட்டவர்கள் எதை குறித்தும் அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம். எல்லாருக்கும் இன்னொரு வாய்ப்பு இருக்குது. விடுபட்டவர்கள் தங்கள் பெயரை மீண்டும் இணைத்துக் கொள்ளலாம். எழுதி கொடுத்து நீங்க நிச்சயமாக உங்களுடைய பெயரை இணைத்துக் கொள்ளுங்கள். ஜனநாயக கடமையை ஆற்றுவோம். எல்லோருடைய வாக்கையும் உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு வழக்கமா தேர்தல் ஆணையத்துக்கு தான் உண்டு. ஆனா நம்ம நாட்டுல மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு அதெல்லாம் மாறி போச்சு. உங்கள் வாக்குகளை உறுதி செய்து கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்குன்னு மோடி சொல்லிட்டாரு. நாம் நம்முடைய வாக்குகளை உறுதி செய்வோம், இறுதி செய்வோம் அதை திமுகவிற்கு என்று. 2026 தேர்தல் மீண்டும் இந்த சங்கிகளுக்கு ஒரு சவுக்கடியாக அமையட்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.